Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். நம் முன்னோர்கள் பயன்படுத்திய ஆன்மீக வழிபாட்டு முறையை பற்றிய ஒரு சில தகவல்களை இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். 1. பூஜை அறையை நாம் எப்பொழுதுமே துடைப்பத்தை வைத்து கூட்டக்கூடாது. ஒரு துணியை வைத்து துடைத்து எடுத்துக்கொள்ளலாம். 2. துடைப்பத்தை கையில் வைத்துக்கொண்டு யாரிடமும் பேசக்கூடாது. 3. துடைப்பத்தை தாண்டி செல்லக்கூடாது. 4. யாராவது வீட்டிலிருந்து வெளியே சென்றால் நாம் உடனே வீட்டை கூட்டக்கூடாது. துடைப்பத்தை எப்பொழுதுமே படுக்க வைக்கக்கூடாது, நிற்க வைக்க வேண்டும். துடைப்பத்தில் மகாலட்சுமி குடியிருக்கிறாங்க. அதனால் நாம் துடைப்பம், செருப்பு இதெல்லாம் ஒரே இடத்துல போட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரியான தவறுகளை எல்லாம் செய்யக்கூடாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.